வணக்கம் நண்பர்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வெளியிட்டுள்ள அறிவிப்பு, விஜய் அவர்களது தலைமையில் கூட்டணியா என்பதை பற்றி செய்தியாளர்களது சந்திப்பின் பொழுது ஓபிஎஸ் அவர்கள் கூறியுள்ளார். பொறுமையாக இருங்கள், தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைக்க வாய்ப்புள்ளதா என்ற கேள்விற்கு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பொறுமையாக இருங்கள் என்று பதிலளித்துள்ளார். இதற்கு அர்த்தம் என்ன என்று நாம் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்களிடம் கேட்டறிந்த பொழுது சுமார் 45 தொகுதிகளை ஓபிஎஸ் அவர்கள் விஜய் அவர்களிடம் கேட்டுள்ளார். இது ஓபிஎஸ்ஸிற்கு மட்டுமா என்று கேட்டால் நிச்சயம் கிடையாது. ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் இவர்கள் மூவரும் ஒற்றுமையாக இந்த 45 தொகுதிகளை பிரித்து கொண்டால், விஜய் அவர்கள் இந்த 45 தொகுதிகளை கொடுப்பதற்கு முன்வந்தால் ஓபிஎஸ் அவர்கள் தவெகவின் தலைமையில் கூட்டணி அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபடுவார். ஆனால் ஓபிஎஸ் அவர்களது கோரிக்கையை நிராகரிக்கும் பட்சத்தில் ஓபிஎஸ் அவர்கள் நிச்சயமாக விஜய் அவர்களது தலைமையை போட்டியிட மாட்டார். தனித்து சுயேட்சையாக தென் மாவட்டங்களில் மட்டும் 25 முதல் 30 தொகுதிகளில் தனித்து போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தனித்து போட்டியிட்டால் வெற்றி உறுதியா என்று கேட்டால், நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் ராமநாதபுரத்தில் சுயேட்சையாக ஓபிஎஸ் அவர்கள் போட்டியிட்டு சுமார் 3 லட்சத்திற்கு மேற்பட்ட ஓட்டுக்களை பெற்று இரண்டாவது இடம் பெற்றார் அல்லவா? இதுதான் முக்கியம் என்ற தகவலையும் நம்மால் ஆதாரத்துடன் பார்க்க முடிகிறது. விஜய் அவர்களிடம் சுமார் 45 தொகுதிகளை கேட்டுள்ள ஓபிஎஸ் அவர்களுக்கு ஜனவரி மாத இறுதிக்குள் நல்ல செய்தி கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. ஓபிஎஸ் அவர்கள் எதிர்பார்த்தபடி 45 தொகுதிகள் கொடுக்கப்பட்டால் விஜய் அவர்களது தலைமையில் ஓபிஎஸ் அவர்கள் கூட்டணியை வைப்பார். இது அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் நெருக்கடியை ஏற்படுத்தும். தென் மாவட்டங்களில் ஓபிஎஸ் இருக்கின்ற ஆதரவு நிச்சயம் வலுவு பெற்று அது விஜய் அவர்களுக்கு தலைமையில் அமைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக கருத முடியும். இது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மட்டுமல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தென் மாவட்டங்களில் கால் ஊன்றாத முடியாத ஒரு வகையே ஓபிஎஸ் அவர்கள் தனது ஆதிக்கத்தை செலுத்துவார். ஓபிஎஸ்ஸிற்கு இன்னமும் அதிமுகவின் தொண்டர்கள் ஆதரவு இருக்கிறதா என்று சந்தேகப்பட்டால் துளி அளவு கூட சந்தேகமே வேண்டாம். ஓபிஎஸ்ஸிற்கான ஆதரவு மக்களவை தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட்ட போதே, அதுவும் 7 நபர்கள் ஓபிஎஸ் என்ற பெயரில் சுயேட்சையாக போட்டியிட்ட போதே 3.5 லட்சத்திற்கு மேற்பட்ட ஓட்டுக்களை பெற்றவர்தான் ஓபிஎஸ் அவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.